ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட booking status தான் பார்க்குறோம். சென்னையில் லோகா படத்துக்கு இன்றைக்கி நூற்றி முப்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எண்பத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அண்ட் மதராசி படத்துக்கு இரநூத்தி பதினாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அறுபத்தி ஒன்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. Gandhi Kannadi படத்துக்கு மொத்தமாக எழுபத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதிமூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. Conjuring படத்துக்கு எழுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. Mirai படத்துக்கு தொண்ணூற்றி அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஒம்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டிமோன்ஸ் ஸ்லேயர் படத்துக்கு நூற்றி அறுபத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் தொண்ணூற்றி நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஒன்பது ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. தணல் படத்துக்கு முப்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. Blackmail படத்துக்கு எழுபத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. Bomb படத்துக்கு முப்பத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. இந்த சென்னையில் ரிலீஸ் ஆயிருக்க மூவிஸ்லேயே டாப் ஃபைவ் ஷோ கவுண்ட் மூவிஸ்ன்னு பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது மதராசி, இரநூத்தி பதினாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது டிமோன் ஸ்லேயர் நூற்றி அறுபத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மூணாவது லோகா நூற்றி முப்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நாலாவது மிரை தொண்ணூத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அஞ்சாவது காந்தி கண்ணாடி எழுபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் டாப் ஃபைவ் மூவிஸ்ன்னு பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது டிமோன் ஸ்லேயர் தொண்ணூற்றி நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. ரெண்டாவது லோகா எண்பத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. மூணாவது மதராசி அறுபத்தி ஒன்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நாலாவது மிராய் முப்பத்தி ஒன்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. அஞ்சாவது தி காஞ்சூரிங் முப்பத்தி நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இதுவே சோல்ட் அவுட் கவுண்ட்டில் பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது டிமோன் ஸ்லேயர் ஒன்பது ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ரெண்டாவது மிராய் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. தேர்டு லோகா மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மற்ற மூவிஸ்லாம் sold out show count zero. இப்போ இந்த மூவிஸ்லாம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குன்றதை பார்க்கலாம். லோகா படம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் one hundred ninety six point six seven K tickets book ஆயிருக்கு. And Madharaasi thirty eight point one three K tickets book ஆயிருக்கு. காந்தி கண்ணாடி five point six five K tickets book ஆயிருக்கு. The Conjuring fifty three point one five K tickets book ஆயிருக்கு. Mirai three hundred and seventy four point six two K tickets book ஆயிருக்கு. Demon Slayer one hundred and sixty nine point six five K tickets book ஆயிருக்கு. இதில் டாப் ஃபைவ் பர்ஃபார்மர்ஸ் பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது Mirai three hundred and seventy four point six two K tickets book ஆயிருக்கு. செகண்ட் பிளேஸில் இருக்கிறது Lokah one hundred ninety six point six seven K tickets book ஆயிருக்கு. தேர்டு Demon Slayer one hundred and sixty nine point six five K tickets book ஆயிருக்கு. Fourth Conjuring fifty three point one five K tickets book ஆயிருக்கு. Fifth Madharaasi thirty eight point one three K tickets book ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மூவிஸ்லாம் அப்கமிங் டேஸில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ தோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.